இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அடுத்து காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாவது ராசி சிம்மராசி. இந்த சிம்மராசியினுடைய நேயர்கள் இந்த 2022 ஆங்கில புத்தாண்டில் வருடாந்திர கிரகமான 6இல் சனி, 7இல் குரு, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் மேஷ ராகுகளுடைய பலன்கள், விருச்சிக kethu, அது துலாம் வரக்கூடிய kethu 4லிருந்து 3. இதனுடைய அடிப்படையில் இவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல வேண்டாம்னு தான் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் புரிதலுக்காக அடுத்தடுத்த ராசிக்கு எதன் அடிப்படையிலங்கிறத பதிவு பண்ணுறோம் இந்த அடுத்தடுத்த ராசிகளில்.
கண்டிப்பாக.
மற்ற வேற ஒன்றும் இது கிடையாது. இதனுடைய அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படின்னு சிம்ம ராசிக்கு சொல்லுங்க.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தினுடைய முழுவதும், வருடகாலம் முழுவதும், அதாவது ஜனவரி 1 இன்றைய தேதியிலிருந்து 2020, அதாவது 1/1/2022 முதல் 31/12/2022 வரை கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகமானது.
சரி, 31/12/22 வரை. சரி, கொடி கட்டுறாங்க.
கொடிகட்டி பறக்கக்கூடிய யோக காலம் சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் ஏற்கனவே நல்ல சவுண்டாக இருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சவுண்ட் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையும்.
சரி,
பொருளாதாரம் அதிகரிக்கும் போது இயற்கையாகவே இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சொத்துகள், வீடு, மனை, வாகனம், பூமி யோகம், அனைத்து செல்வங்கள், குறிப்பாக தங்கம் அதிகமாக சேமிக்கக்கூடிய காலமாக சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பல வருடங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் கோர்ட்டு வழக்கில் வெற்றி பெறக்கூடிய காலமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேரும். கணவன் மனைவி ஒற்றுமை மிக திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் பெரியோர்களுடைய ஆதரவு தங்களுக்கு சாதகமாக அமையும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையும். அதேபோல் திருமண முயற்சி செய்பவர்கள் பலருக்கு, சிலருக்கு தான் விரும்பிய இடத்தில் காதல் திருமணமும், சிலருக்கு குடும்பத்தில் பார்த்த மிக ஒரு சிறப்பான திருமண பந்தங்கள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். அதேபோல் பல வருடங்களாக இருந்து வந்த நோய் சம்பந்தப்பட்ட, அதாவது குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களும் தண்டுவட நோய்கள் இருந்து வந்த பலருக்கு நோயிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக அமையும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் தங்களுக்கு இந்த வருடத்தில் பயனுள்ளதாக அமையும். அதேபோல் பலருக்கு வெளிநாடு வேலைவாய்ப்புகள், குறிப்பாக கல்ஃப் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய நாடுகளில் வேலைவாய்ப்புகள் பலருக்கு ஏற்படக்கூடிய காலமாக அமையும். கடன் சுமைகள் குறையும்.
புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் வழிபாடும் மிக சிறப்பாக சென்று வரக்கூடிய காலமாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் தங்களுக்கு சாதகமான காலம் என்றே சொல்ல வேண்டும்.
சிம்மராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள், கொடி கட்டக்கூடிய காலமாக சொல்லியிருக்காங்க. புண்ணிய யாத்திரைகள் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இதை விட வேற என்ன பலன்கள் வேணும்? இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
வழிபட வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரம்னு எதுவும் இருக்கா ஐயா சிம்மராசிக்கு?
சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து சண்டிகேஸ்வரர் வழிபாடு பண்ண நல்லாயிருக்கும். சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வழிபாடு செவ்வாய்க்கிழமை பண்ண நல்லாயிருக்கும்.
சிவாலயம். சரி, செவ்வாய்க்கிழமை அன்று சிம்மராசி நேயர்கள் சண்டிகேஸ்வரர் வழிபாடு செய்வதன் மூலமாக இன்னும் மேன்மையான பலனை.
பழங்கள் வந்து செவ்வாழைப்பழம் வாங்கி யாருக்கும் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி, செவ்வாழை பழம் பிறருக்கு தானம் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் பலன்கள் இரட்டிப்படையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜோதிசாஸ்திரம் காட்டக்கூடிய வழியாக இருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியான வருடமாக இந்த வருடம் சிம்மராசிக்கு அமைய இருக்கிறது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.